அனைவருக்கும் வணக்கம். Welcome to open morning channel. இப்போ வந்து மலையாள படங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆன படங்கள் தமிழ்நாட்டில் வந்து சக்கப்போடு போட்டுட்டு வருது. மஞ்சு மஞ்சுமெல் பாய்ஸ், அப்புறம் பிரம்மயுகம் அப்படின்னு ரெண்டு மூணு படங்கள் வந்து இங்கிலீஷ் சப்டைட்டிலோட தமிழ்நாட்டில் வந்து மலையாள படங்கள் இன்னும் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஓடிட்டு இருக்கு. அந்த வரிசையில் இப்போ ஓடிடியில் ஒரு புது படம் இந்த பிப்ரவரியில் சத்தம் இல்லாமல் ரிலீஸ் ஆகி நல்லா வரவேற்பு பெற்றுட்டு வருது. மலையாள படம் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட istream ஓடிடியில் அந்த படம் மிஸ்ட்ரி த்ரில்லராக வந்து நல்லா ஒரு கிறிஸ்பாக ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடிகிற மாதிரி வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு istream ஆப்பில் வந்து இப்போ ஸ்ட்ரீமிங் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட பேர் தான் the suspect list. இந்த படம் வந்து ஒரு ஹாலிவுட் படம் லெவலில் ஷார்ப்பாக முடிகிற அளவுக்கு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லராக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த சே இந்த ரிவ்யூ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கலாம். அது இல்லாமல் நம்ம சேனலில் புது படங்களோட ரிவ்யூ பண்ணிக்கிட்டு வரோம். அந்த படம் தேட்டர்களில் ரிலீஸ் ஆனாலும் சரி, இந்த மாதிரி O T T direct O T T D T H டே டைரக்ட் டு ஹோம் இந்த மாதிரி படங்கள் ஆனாலும் சரி, அது இல்லாமல் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடி படங்களும் அந்த ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டருக்கு அப்புறம் ஓடிடியில் வரும்போது வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய நல்லா இருக்குமா, எப்படி இருக்குது, எயிட்டீன் ப்ளஸ் அதெல்லாம் நம்ம கெஸ் பண்ணுறதுக்கு கால் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க விமர்சனத்துக்குள்ளே போகலாம். படத்தோட கதை என்னென்னா, சிஇஓ வர அந்த Vineeth kumar வந்து அந்த கம்பெனி கார்பரேட் கம்பெனியில் சிஇஓவாக இருக்கார். அப்போ வந்து ஒரு நாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எல்லோரும் மீட்டிங் வாங்கன்னு சொல்லி ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் சொல்லி ஒரு ஏழு பேருக்கு ஒரு முக்கியமான ஸ்டாஃபு, இந்த ஹெட்டாக இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக இருக்காங்க, ஏழு பேர் வர சொல்லுவாங்க. அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் இருக்க கம்பெனி, பல கோடி டேர்ன் ஓவர் பண்ண கம்பெனி, மாதத்துக்கே ஒரு இருபது கோடி அந்த மாதிரி செலவு எக்ஸ்பென்ஸ் ஆகிட்டு கம்பெனி. அந்த கம்பெனிக்கு சமீபத்தின் மூலமாக எந்த ப்ராஜெக்ட்டும் இல்லை. அது இல்லாமல் ஒரு புது ப்ராஜெக்ட் வந்து அவங்கக்கிட்டேருந்து அக்ரிமெண்ட் கேன்சல் ஆகிற கண்டிஷனுக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த கம்பெனி வந்து ஒர்த் இல்லை, இந்த கம்பெனிக்கு இந்த அக்ரிமெண்ட்டை கொடுக்காதீங்கன்னு சொல்லி யாரோ ஒரு அன்னோன் மெயிலேருந்து அனுப்பிச்சிருப்பாங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்காத இந்த ஏழு டீம் ஹெட்டையும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டு, அந்த ஹெச்ஆர் ஹெட்டு, மார்க்கெட்டிங் ஹெட்டு, அப்படி இந்த அட்மின் ஹெட்டு, அக்கௌண்ட்ஸ் ஹெட்டு எல்லாரையும் ஒரு ஏழு பேர் மொத்தத்தையும் வர வச்சு வர சொல்லியிருப்பார் சிஇஓ. அவங்க அங்கே வந்த அப்புறம் அந்த காரணத்தை சொல்லுவார். இந்த மாதிரி நம்ம அக்ரிமெண்ட் ஆயிரம் கோடி ரூபா கிட்டத்தட்ட ப்ராஜெக்ட் வந்து நம்ம கைமீறி போயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு மெயில் யார் அனுப்பிச்சாங்கன்னு தெரியல, அவங்க ஏழு பேரில் யாராவது அனுப்பியிருக்கீங்க, அது யாருன்னு உண்மையை ஒத்துக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல, நமக்கு இந்த அக்ரிமெண்ட் திரும்ப கிடச்சிரும், இல்லைன்னா அந்த ஏழு பேரையும் டெர்மினேட் பண்ணிவிடுவேன், அது இல்லாமல் நானாக கண்டுபிடிச்சேன்னா லீகல் ஆக்ஷன் எடுக்க எடுத்து ஜெயிலில் போட்டுருவேன்னு சொல்லி வந்து ரொம்ப மிரட்டுறாரு. ஏன்னா கம்பெனியோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது, அவருக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. அது இல்லாமல் இன்னொன்று சொல்கிறாரு, இந்த பிரச்சனையை முடிக்கலைன்னா நானே சூசைட் பண்ணுற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கேன், அப்போ நீங்கள் அந்த பிரச்சனையோட வீரியத்தை பார்த்துங்கன்னு சொல்லி ரொம்ப இதாக போல்டாக பேசி உருக்கமாகவும் எல்லா இதையும் எமோஷன்லேயும் பேசிடுறாரு. ஸோ இதை ரொம்ப கா கண்டிப்பாகவும் சொல்கிறாரு. கார்பரேட் லெவலுக்கே உண்டான அந்த ஒரு கராரான அந்த போல்ட்னஸோடு சொல்லிடுறாரு. ஸோ இது இந்த ஏழு பேருக்கும் பதட்டத்தை ஏற்படுத்திடுது. அவங்களுக்குள்ளேயே யார் யாருன்னு ஒரு ரொம்ப யோசிச்சுக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இன்னும் ஒரு இப்போ மணி வந்து இப்போ எட்டு மணி ஆகுது, இன்னும் ஒன்றரை மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க, ஒம்பதரை மணிக்கு நான் திரும்ப வருவேன், அப்போ வந்து யாருன்னு உங்களுக்குள்ளே சொல்லியிருக்கணும், இல்லைனா அதுக்கப்புறம் கான்சிக்வன்சஸ் என்னென்னு பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போய்டுறாரு. இந்த ஏழு பேரும் அவங்களுக்குள்ளேயே வந்து பேசி முடிவு வராங்க. பல திடுக்கின சம்பவங்கள்லாம் நடக்குது அந்த ஒரு ரூமுக்குள்ளேயே. அது வந்து கடைசியில் கிளைமேக்ஸில் எதிர்பாராத ட்விஸ்ட்டோட முடியுது. ஸோ அந்த ஏழு பேரில் யார் அந்த அந்த லெட்டரை வந்து கிளையண்ட்டுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க, அந்த யூஎஸ் கிளையண்ட்டுக்கு, எதனால இவங்க கேன்சல் ஆச்சு, அது யார் அந்த கருப்பாடு, who is the black ஷீப்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி யார் கல்பிரிட்டுன்னு கண்டுபிடிக்கிறது தான் பேலன்ஸான பரபரப்பான ட்விஸ்ட்டோட முடிகிற மிச்ச கதை. இந்த படம் வந்து நல்லாவே மிஸ்ட்ரி வந்து எலிமெண்ட் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லாவே கொண்டு போயிருக்காரு இயக்குனர் இர்ஃபான் கமலுக்கு பாராட்டுகள். அவர் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு இயக்கி. அவர் ஒரு சில படங்கள் பண்ணியிருந்தாலும் இது நல்ல ஒரு படம், வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸில் வந்து Vineeth kumar அவர் தான் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ்டான மலையாள நடிகர். மீதி எல்லாருமே புதுமுகம், புதுமுகம்னு நம்ப முடியாத அளவுக்கு எல்லாமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு கேரக்டரில் வரவங்க வந்து சிஇஓ அசிஸ்டண்ட்டாக வர மாதிரி கேரக்டரில் வரவங்க தமிழில் தான் பேசுகிறாங்க. அதனால இந்த படம் தமிழ்லேயே புரியும். மலையாளத்தில் இருந்தாலும் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இப்போ அவைலபிளாக இருக்குது. istream ஆப்பில் வந்து இப்போது ஸ்ட்ரீமிங் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வருது. நல்ல ஒரு மிஸ்ட்ரி எலிமெண்ட்ஸ்லாம் நிறைஞ்சிருக்கு. அவர் சிஇஓ கேரக்டரில் அவர் நல்ல மிடுக்காக பண்ணியிருக்கு Vineeth kumar. கூட இவங்க ஒர்க் பண்ணுற அந்த ஏழு பேரும் அவங்களுக்குள்ளேயே அந்த பேசிக்கிறது, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு ஒரு ஒரு கட்டத்தில் அடிதடி ஆகிடுது. ஒருத்தர் ஃபோனை வாங்கி அவங்களே அன்லாக் பண்ணி அதுலேருந்து இந்த மாதிரி மெயில் ஆரம்பிச்சான்னு செக் பண்ணிக்கிறதுன்னு பல ஸ்ட்ராட்டஜிலாம் நல்லாவே காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அது இல்லாமல் ஒரு கார்பரேட் கம்பெனியில் எப்படி இருக்கும் அவங்களோட ஹேண்ட்லிங்கு, அது மாதிரி அது இல்லாமல் ஆஃபீஸர் இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பக்காவாக பண்ணியிருப்பாங்க. ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு ரொம்ப பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் காஸ்டியூம் எல்லாருக்கும் பக்காவாக இருக்கும். எப்படி ஒரு அந்த ஐடி அந்த கார்பரேட் அந்த இதில் இருக்கவங்க எப்படி ட்ரெஸ்ஸிங் அந்த பண்ணுவாங்க, அவங்க எப்படி நடை உடை பாவனைகள்லாம் அந்த மேனரிசம்லாம் எல்லாம் பக்காவாக கொண்டு வந்திருக்காங்க, காட்சிப்படுத்திருக்காங்க. நல்ல ஒரு போர் அடிக்காமல் போகுது. வீட்டிலேருந்தே பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான படம் தான் இது. என்ன சார் ஓஹோ ஓஹோன்னு இருக்கா? அது இல்லாமல் இன்னும் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா டைலாக்லாம் நல்லா ஷார்ப்பாகவே இருக்குது. எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் ஒரு இதாக இல்லாமல் ரொம்பவும் ஒரு இதாக ஃபீல் பண்ணாமல் இருக்குது. அது இல்லாமல் அஜய் சாண்டோ தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு மியூசிக் சிறப்பாகவே இருக்குது. மனுநாத் கேமரா வந்து ஒரு ரூம்குள்ளேயே சுற்றி சுற்றி நல்லா ரிவால்விங் ஷாட்லாம் நல்லா எடுத்திருக்காரு. எல்லாமே நல்லா இருக்குது. மைனஸ் இல்லையான்னு கேட்டால் மைனஸ் ஒன்று ரெண்டு இருக்குது, சின்னது தான். அது என்னென்ன சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகல. ப்ரொடக்ஷன் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணி அவுட்டோரில் சில சீன்ஸ்லாம் எடுத்து கொஞ்சம் ஆட் பண்ணி வச்சிருக்கலாம். ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒரு சில சீன்ஸ்லாம் வச்சிருக்கலாம். அது இல்லாமல் வந்து படம் பார்க்கும்போது சமீபத்தில் மலையாளத்தில் இந்த ஜனவரியில் ரிலீஸ் ஆன ஆட்டம் படம் வந்து ஞாபகத்துக்கு வருது. அந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன்லாம் எடுத்திருக்காங்க. அது பெரிய விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இந்த கதைக்களமும் நகருது. சின்ன ஒரு விஷயமா பார்க்கப்படுது என்னன்னால. அது இல்லாமல் ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு சிஇஓ வந்து எல்லாமே கேமராவில் வந்து ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு, டைரக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அது தெரிஞ்சால் அவர் வந்து ஒரு துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து ரிவால்வரை வந்து அவர் பையில வச்சுட்டு போயிடுவார். அந்த சீன் லாஜிக்கு சின்னதாக இடிக்குது. அது இல்லாமல் ஒரு சிஇஓ பேக்லேயே வந்து ஸ்டாஃப்லாம் வந்து அவங்களே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது, கன்னை எடுத்து பார்க்குறது, அவங்கள வச்சு இது பண்ணிக்கிறது, அதை பார்த்துமே கண்டும் காணாத மாதிரி வந்து அவர் கண்டிக்காமல் அவர் வாட்டுக்கு கோவப்படாமல் இருக்கிறது. அது இல்லாமல் இவங்க ஃபோனை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது சரின்னு சொல்லியும் அது அவங்க அவங்கள ஃபோனை எடுத்து அவங்கள அன்லாக் பண்ணி பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கவனத்துக்கு வராமல் இருந்திருக்காது. ஏன்னா ஒரு சிசிடிவி கேமராவில் பார்த்துருப்பாங்க, எப்படி டேரக்டர்ஸ் அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சரி பண்ணியிருந்தால் இன்னும் படம் வேறு லெவலுக்கு போயிருக்கும். இப்போதைக்கு எல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு படம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, ஓடிடியில் இப்போ வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய நல்ல ஒரு கேமராலாம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. வீட்டிலேருந்து பார்க்கலாம். மலையாளத்தில் தான் படம் இருக்குது, இங்கிலீஷ் சப்டைட்டிலோடு இருக்குது, தமிழ் கேரக்டர் இருக்கிறதால அது நல்லா புரியும். ஸோ இந்த படம் வந்து இப்போ வீட்டிலேருந்து istream ஆப்பில் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கள் பின்னாடி தெரிவிப்பதுங்க. வேறு ஒரு திரை விமர்சனம் முன்னோட்டம் வரைவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.